உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
எப்படி தனி மனிதர்கள், இண்டிவிஜுவாலிட்டி, அந்த தனித்துவ குணம், தனித்துவ ஆற்றல், தனித்துவ திறமை அப்படி இருக்கிறவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த சாதனைகளை செய்தார்களோ, அப்படிப்பட்ட சாதனைகளை செய்ய வேண்டும் என்றால் கூட்டத்தில் ஒரு ஆளாக நீங்கள் கலந்து கொள்ளாமல் தனி மனிதனாக இருந்து கொண்டு உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொண்டு அதன் மூலம் மிகப்பெரிய உயர்ந்த சாதனைகளை படைக்க வேண்டும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களைப் பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
தனக்கு எல்லாமே தெரியும், தான் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, தான் ஒரு மிகப்பெரிய மேதை, தான் மிகப்பெரிய ஒரு ஞானி, மற்றவர்களை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஈடு இணையற்ற பிறவி நாம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து நான் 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 அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சாதனையே படைக்க முடியாது.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.